நீங்க எந்த ஊருக்கு போனாலும் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா இப்ப ஆண்களை பார்க்கறதை விட பெண்கள் தான் நீதிபதியாக அதிகம் இருக்காங்க. படிச்சுட்டு வர்ற பெண்கள் மருத்துவரா இருந்தாலும் வழக்கறிஞரா இருந்தாலும் நீதிபதியா இருந்தாலும் அதிகாரி காவல்துறையில இருந்தாலும் தீயணைப்பு துறையில கூட பெண்கள் இன்னைக்கு உயர் பதவிகள்ல இருக்காங்கன்னு சொன்னா இந்த சாதனை இந்தியாவில எந்த மாநிலத்திலும் இல்லை. அதை சாதித்தது தமிழ்நாடு. அதற்கு காரணம் தந்தை பெரியாருடைய தத்துவம், அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் திட்டங்கள். அதனால இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு. மார்ச் மாதங்கிறது ரொம்ப தூரம் கிடையாது, மூணு மாசம்தான் இருக்கு தேர்தலுக்கு. இந்த நேரத்துல தமிழ்நாட்டை குறி வச்சு கலவர சக்திகள் அத்தனை பேரும் இறங்கி இருக்காங்க. நீங்க சினிமாவுல பாப்பீங்க, ஒரு ஊரை கொள்ளையடிக்கிறதுக்கு பல ஊர்ல இருந்து கொள்ளைக்காரங்க வருவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள் கலவரம் செய்வதற்கு ஆர் எஸ் எஸ் ஓட அத்தனை பரிவாரமும் வந்து இறங்கி இருக்கு. நாம இவ்வளவு போராடி உருவாக்கி இருக்கிற அமைதி, நல்லிணக்கம், பெண்களோட முன்னேற்றம்ங்கிறது இனிமேல் கலவரக்காடாக மாற வேண்டும் என்கிற நோக்கம் கொண்டவர்கள் தமிழ்நாட்டை குறிவைக்கிறாங்க. இந்த நேரத்தில் இங்கு கூடியிருக்கிற சகோதரிகளே, நம் அனைவருக்கும் அடுத்த நான்கு மாதங்களுக்கு ஒரே வேலைதான் இருக்கிறது. அந்த வேலை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும் என்பதை நோக்கிய ஒரே வேலைதான். அந்த வேலையை பெண்களாகிய நாம் மற்றவர்களை விட திறமையாக செய்ய வேண்டும், செய்ய முடியும். ஏன்னா நம்ம எப்படிப்பட்ட பெண்கள்? இயக்கத்துக்காக, கொள்கைக்காக தியாகம் செய்கிற பெண்கள். ஓட்டு போடலைன்னா வீட்டுல இருக்கிற தம்பி ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? டே தம்பி, நம்ம வரலாறு இப்படி, தயவு செய்து யோசிச்சு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லுவோமே தவிர ஓட்டு போடாட்டி விஷம் வச்சு கொன்னுடுவீங்களா? வீட்டுல இருக்க பசங்க ஓட்டு போட மாட்டேன்னா விஷம் வச்சு கொன்னுடுவேன்னு சொல்லுகிற மோசமான கலாச்சாரம் தமிழ்நாட்டுல பரப்பப்படுது. இப்படிப்பட்ட சூழலில் இங்கு வந்திருக்கக்கூடிய சகோதரிகள், நம்முடைய பொறுப்பு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை நோக்கி நம்முடைய பணிகளை செய்வோம். பெண்கள் பொது வாழ்க்கைக்கு வர்றதுங்கிறது பெரிய போராட்டம் தான், பெரிய போராட்டம். இங்க வந்து முன் வரிசையில உட்கார்ந்து இருக்கிறவங்க, மேடையில இருக்கவங்க யாரும் சீக்கிரமாக வந்துடல. இன்னும் நாம இங்க கிளம்பும் போது நிறைய இங்க வந்திருக்கவங்களுக்கு தெரியும், சின்ன வயசு குழந்தைங்க இருந்தா நம்ம கூட்டத்துக்கு வரோம், கட்சிக்கு வரோம்னு சொன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, கவலையா இருக்கும், விட்டுட்டு வரோம். ஒரு வயசுக்கு பிறகு இங்க நம்முடைய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் இன்னைக்கு நேற்றே வந்திருப்பார். அவங்க இன்னைக்கு இன்னைக்கு தான் வந்தாங்க. ஏன் வந்தாங்க அப்படின்னா அவருடைய தாயார் உடம்புல சரியில்லை, அவங்க மருத்துவமனையில இருக்காங்க. இந்த இயக்கத்துல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவங்க குழந்தைய பார்க்கணும், அவங்க பெற்றோரை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணுங்கிற பொறுப்பு எல்லாருக்கும் எப்படி இருக்கோ அப்படிதான் அவங்களுக்கும் உண்டு. ஆனாலும் ஆனாலும் நம்முடைய கடமை என்பது வெறும் ஒரு குடும்பத்தோடு அல்ல, இந்த தலைமுறையை, இந்த தமிழ்நாட்டை பற்றியது அப்படிங்கிற கவலையோட தான் நாம இங்க கூடியிருக்கிறோம். ஆகவே சகோதரிகளே, உங்களுடைய கடமையை அடுத்த தேர்தல் முடிகிற வரையிலும் விடாமல் செய்யுங்கள். அதுக்கு அப்புறமும் நமக்கு நிறைய வேலை இருக்கிறது. அந்த கடமையை நோக்கி தயாரிப்பதற்கான மாநாடாக இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு அமையட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.